அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுவின் இனிய திருப்பெயரில் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். இயேசுவின் ஆளுமை என்னும் தொடரில் இயேசுவின் மதிப்பீடுகளின் படிநிலை என்பதை பற்றி உங்களோடு நான் 4 நாட்கள் பகிரவிருக்கிறேன். ஹையரார்கி ஆஃப் வேல்யூஸ், மதிப்பீடுகளில் ஒரு படிநிலை இருக்கிறது. இது இயேசுவுடைய வாழ்வில் மிக அதிகமாக பயன்படுத்தப்பட்ட ஒரு பண்பு. மதிப்பீடுகளிலும் ஒன்று இன்னொன்றை விட மேலானது என்பதை இயேசு எப்பொழுதும் வலியுறுத்தி வந்தார். மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு உணவு பற்றிய இயேசுவின் பார்வை. இயேசு நமக்கு இறைவேண்டல் செய்ய கற்றுக் கொடுத்த போது எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும் என்று மன்றாட கற்றுக் கொடுத்தார். உணவு என்பது ஒரு முக்கியமான மதிப்பீடு. ஆனால் அந்த உணவையும் இயேசு 4 விதங்களில் பார்த்தார், 4 வகைகளில் பார்த்தார். இன்று உடலுக்கு தேவையான உணவு என்பதை பற்றி உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இயேசுவின் பார்வையில் உணவு என்பது முதலில் நம்முடைய உடல் வாழ்வுக்கு தேவையான ஒன்று. அந்த உணவை நாம் நாள்தோறும் பெற வேண்டும் என்று இயேசு மன்றாட கற்றுக் கொடுத்தார். அது மட்டுமல்ல, இயேசுவின் வாழ்வில் உணவுக்கு அவர் அழுத்தம் கொடுத்த பல எடுத்துக்காட்டுகளை நாம் பார்க்கலாம். எடுத்துக்காட்டாக மார்க் நற்செய்தி 5:43 ஒரு நுட்பமான ஒரு சிறிய தகவல் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. தொழுகை கூட தலைவருடைய மகளை, சிறுமியை இயேசு உயிர்த்தெழச் செய்கிறார். மார்க் 5:43 கடைசியாக நாம் வாசிக்கிறோம், இதை யாருக்கும் தெரிவிக்கக்கூடாது என்று அவர் அவர்களுக்கு கண்டிப்பாய் கட்டளையிட்டார். அவளுக்கு உணவு கொடுக்கவும் சொன்னார். ஆகவே உயிர் பெற்று எழுந்த சிறுமிக்கு உணவு கொடுங்க என்று இயேசு சொல்கிற ஒரு சிறிய தகவல் இங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. உணவினுடைய முக்கியத்துவத்தை இயேசு உணர்ந்திருந்தார். இன்னொரு நன்கு அறிந்த ஒரு எடுத்துக்காட்டு மார்க் 6:37. பாலிநிலத்தில் இயேசுவோடு அவரது வார்த்தையை கேட்டுக்கொண்டிருந்த மக்கள் மீது இயேசு பரிவு கொண்டு அவர்களுக்கு உணவு கொடுக்க விரும்பினார். மார்க் 6:37 நாம் வாசிக்கின்றோம், நீங்களே அவர்களுக்கு உணவு கொடுங்கள் என்று சொல்லி இயேசு அப்பங்களை பலுக்கி அனைவருக்கும் வயிறார உணவு கொடுத்தார். ஆகவே உடல் வாழ்வுக்கு தேவையான உணவு அனைவருக்கும் அவசியமானது என்பதை இயேசு அறிந்திருந்தார். எனவே அதற்கு அவர் முக்கியத்துவம் கொடுத்தார். தொழுகை கூட தலைவருடைய மகள் இறந்தபோது அவளை உயிர்த்தெழச் செய்து அவளுக்கு உணவு கொடுங்க என்று சொல்கிறார். பாருங்க. ஆகவே நீங்களே உணவு கொடுங்க, யாரும் பசியோடு போய்விடக்கூடாது. எனவே வயிற்றுக்கு சோறிட வேண்டும் இங்கு வாழும் மனிதருக்கெல்லாம் என்கிற ஒரு மதிப்பீட்டை இயேசு கொண்டிருந்தார். அனைவருக்கும் உணவு, அனைவருக்கும் வயிறார உணவு என்பது இயேசுடைய மதிப்பீடாக இருந்தது. இன்றும் உலகில் பசியோடு வாழ்பவர்களுக்கு உணவு கொடுக்கின்ற பணியை திரு அவை இயேசுவின் கட்டளையால் செய்து வருகிறது.
நான் பசியாயிருந்தேன், எனக்கு உண்ண கொடுத்தீர்கள் என்ற இயேசுவின் வாக்கை மனதில் இருத்தி நாமும் பிறருக்கு உணவு வழங்குவோமாக. உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.